Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 2க்கான வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாரதாம்மா அழைச்சிட்டு வந்திருக்கு. அழகர் செம்ம மாஸ்டர் பிளான் போடுறாங்க. அதை கேட்டுட்டு வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாப்புல நம்ம தர்மலிங்கம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்க சமயத்தில் தான் வந்து ஆண்டாள் வந்து கேட்குறாங்க, என்ன இது இவ்வளோ காசு இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப வந்து, அப்பா நான் அவ்வளோ தூரம் வந்து சொல்லியே நீ வந்து இவ்வளோ பணத்தையும் நகையும் ரெடி பண்ணியிருக்கே, எதுக்காக நீ இப்படி பண்ண அப்படின்னு சொன்னோன்னே, ஏமா நீ வேற, இவ்வளோ காசெல்லாம் வந்து என்கிட்ட ஏது, இதை நான் ரெடி பண்ணல, நம்ம தான் அவங்க உன் அத்தைக்கிட்ட வந்து கொடுத்ததா நம்ம சார்பாக நம்ம குடும்பத்துலேருந்து கொடுத்ததா வந்து சொல்லி இந்த நகை பணம் எல்லாத்தையும் வந்து என்கிட்ட கொடுத்தாங்க, அதை உன்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன பேசுகிற, இதெல்லாம் வந்து நடக்க வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்கிறப்ப அழகர் வந்து சொல்கிறாங்க, சரி உனக்கு மேலே உள்ள பாசம் உள்ளவங்க யாராவது கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன யோசிக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. வேறு யாராக இருக்கும் அப்படின்னு அதுதான் எனக்கும் புரியலன்னு தர்மலிங்கம் குழம்பிகிட்டு இருக்காங்க. உனக்காக யார் இவ்வளோ செய்வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து பாட்டி நீ தானே வந்து அழகர் வந்து சொல்கிறாங்க, உன் பேத்திக்காக வந்து எனக்காகவும் நீ தானே இவ்வளோ பணம் நகையெல்லாம் வந்து எனக்காக வந்து கொடுத்துருக்க அப்படின்னு கேட்டோன்னே, ஏ என்ன விளாட்றியா, நீ செஞ்சாலும் செஞ்சிருப்பா அம்மா அப்படின்னு தர்மலிங்கம் வந்து கேட்டான். டேய் இவ்வளோ காசு பணம் இருந்தால் நான் வந்து ஏன்டா உன் வீட்டில் வந்து உட்காந்துருக்க போகிறேன், நான் வந்து கடைசி வரைக்கும் சந்தோஷமாக வந்து ஊர் ஊராக உலகம் பூரா சுற்றி இந்த காசை வச்சு செலவு பண்ணி ஜாம் ஜாம்னு இருக்க மாட்டேன்னா, நான்லாம் பண்ணல அப்படின்னு சொன்னோன்னே, அத்தை நீங்களா பண்ணீங்க அப்படின்னு அழகர் கேட்டோன்னே, ஏய் என்கிட்ட வந்து தெரியாமல் இவ்வளோ காசு பணம் வந்து சேர்த்து வச்சிருக்கியா அப்படின்னா, ஆமாம் நீங்கள் பெரிய ஒவ்வொரு தடவையும் சட்டை பாக்கெட்டில் வந்து 5000 10,000 50,000ன்னு வச்சுருக்கீங்க, அதுலேருந்து நான் மறைச்சி வச்சு 100 பவுன் நகை இவன் பணம் எல்லாம் வந்து என் பொண்ணுக்கு சீர் செய்கிற அளவுக்கு நான் கொடுக்குறேன்னா என்ன பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ ஃபோனை கொடு நான் வந்து யாருக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளுக்கு வந்து கரெக்டாக அவங்க அத்தைக்கே ஃபோன் பண்ணிடுறாங்க அழகரோட அம்மா. அப்போ தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி உனக்காக வந்து யார் கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன், வேறு யார் இல்லைம்மா, உன் புருஷன் அழகர் தான், என் பையன் தான் வந்து கொடுத்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. மொத்த பேரும் வந்து எந்திரிச்சு நிற்கிறாங்க. அழகர் வந்து இவ்வளோ பெரிய காசு பணத்தோடு வச்சுருக்கானே, இவ்வளோ ஏது இவ்வளோ சொத்து அப்படின்னு சொல்லி பதில் பேச முடியாமல் தர்மலிங்கம் ஆச்சரியத்தோடு வந்து கேட்குறாங்க, உங்ககிட்ட ஏது இவ்வளோ காசு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, எல்லாம் வந்து ஆண்டாள் மேலே உள்ள பாசத்தில் தான் நான் ரெடி பண்ணது அப்படின்னு சொன்னோன்னே, உண்மையிலே மாப்பிள்ளை நீங்கள் ஆண்டாள் மேலே எங்கள் எல்லாரோட நீங்கள் அதிக பாசம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆண்டாளும் எனக்கு அப்பா கேட்ட கேள்வி தான் உன்கிட்ட ஏது அப்படின்னு கேட்டோன்னே, வேறு ஒன்றும் கிடையாது, என் அப்பத்தா வந்து எனக்காக எழுதி வச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோ காசு பணத்தை வச்சுக்கிட்டு தான் நீ வந்து எந்த வேலையும் ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் என்கிட்ட வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருந்தியா அப்படின்னு. நான் என்றைக்குமே வந்து யார்கிட்டையும் வந்து பெருசாக பொய்யெல்லாம் சொன்னது கிடையாது. என் அப்போ தான் என்கிட்ட வந்து இந்த நகை பணம் எல்லாமே என் பொண்டாட்டிக்கு தான், வருங்கால பொண்டாட்டிக்கு தான் சொந்தம். அவகிட்ட கொடுத்ததுக்கப்புறமா நீ எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணிக்கலாம், அது வரைக்கும் என்கிட்ட செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்கிட்டாங்க. அதனால தான் இத்தனை வருஷமாக வந்து என் சத்தியத்தை வந்து நான் அவன் பாட்டிக்கு செஞ்சதை காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன். என்னமோ பாட்டிக்கு வந்து தெரிஞ்சிருக்கு போல், எனக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா வந்து யாரும் பெருசாக வந்து எனக்கு உதவி செய்ய மாட்டாங்கன்னு, அதனால தான் அது வச்சுருக்க எல்லாத்தையுமே என் பேரில் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே செம்ம எமோஷ்னல் ஆயிடுறாங்க எல்லாரும். அப்போ கரெக்டாக வந்து தமிழும் பாரதியும் வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப வந்து கவலையோட தமிழ் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன் தமிழ் நீ எதுக்காக அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோன்னா பாரதி என்னாச்சு அப்படின்னா, அவ பாட்டியை பார்க்கணுமா, அதனால் வந்து சரியாகவே சாப்பிட மாட்டேன்ட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னோடனே, இவ்வளோ தானே உங்கள் அப்பா ஆதி மேலே உள்ள உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படின்னு அழகர் கேட்குறாங்க. எல்லாம் நம்பிக்கை இருக்குது, அப்புறம் என்ன விட்டு தள்ளு, நிச்சயமாக வந்து உன் பாட்டியை வந்து அழைச்சிட்டு வந்துடுவாங்க, நீ தைரியமாக இரு அப்படின்னா. அது வரைக்கும் நான் என்னை வெயிட் பண்ண முடியாது, நீங்கள் ஏதாவது பண்ணக்கூடாதா, இவ்வளோ தானே விஷயம், விடு, இன்னும் 2 நாளில் வந்து உன் பாட்டியை வந்து இங்கே நான் வீட்டுக்கு வர வச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே தர்மலிங்கம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. மாப்பிள்ள இதெல்லாம் வந்து லேசுப்பட்டதில்லை, அவங்களே வந்து பாரதி மேலே கோச்சிட்டு போயிருக்காங்க, அப்புறம் எப்படி வருவாங்க, அதெல்லாம் வருவாங்க, பாரதிக்கு ஒரு ஃபங்க்ஷன் வந்து ஏற்பாடு செய்யுங்க, அப்படி நம்ம எல்லோரும் சேர்ந்து ஏற்பாடு செஞ்சோன்னா நிச்சயமாக வந்து அவங்க வந்து கிளம்பி வருவாங்க, பாரதி மேலே உள்ள பாசத்துலேயும் அவங்க பேரை மேலே உள்ள பாசத்துலேயும் வருவாங்க, அதுக்கு வர வாய்ப்பு இருக்குல்ல, என்ன பாரதி அப்படின்னா சூப்பர் ஐடியா, நிச்சயமாக வந்து அவங்க அன்பு பாசத்தோடு இருக்காங்க, கிளம்பி வந்துடுவாங்க, இந்த மாதிரி ஐடியாலாம் உனக்கு மட்டும் எப்படி தான் தோணுதோ அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் கொஞ்சம் வந்து புத்திசாலியாக இருந்தால் தான் வரும் அப்படின்னு தர்மலிங்கத்தை பார்த்து சொன்னோன்னே அவர் எதுவுமே பதில் பேச முடியாமல் அங்கேருந்து நவுந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் வந்து இந்த பக்கம் ஆண்டாளை பார்க்கறதுக்காக வந்து ரூமுக்கு போகிறாங்க. போய் பார்த்தா வந்து அவங்க வந்து அலங்காரம்லாம் நகை இதெல்லாம் வந்து புடவெல்லாம் கட்டிட்டு அழகாக இருக்காங்க. அதை பார்த்துட்டு வந்து அழகர் வந்து சொல்கிறாங்க, பார்த்தியா ஏன்டா நீ வந்து என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் இப்படி மறைச்சிக்கிட்டே இருக்க, நான் உன்னை வந்து வேலைக்கு போகல அங்கே போகல இங்கே இல்லைன்னு சொல்லி அவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்தியிருக்கேன், நீ வந்து எனக்காக ஒவ்வொரு வேளை சாப்பாடுக்காக வந்து நீ அவ்வளோ தூரம் உழைச்சிருக்க, அப்போ கூட வந்து உனக்கு இந்த காசெல்லாம் எடுக்கணும்னு தோணலையா அப்படின்றப்ப, என் பாட்டிக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை வந்து நான் வந்து மீறக்கூடாதுல்ல, அதுக்காக தான் அப்படிங்கிறப்ப, இதே மாதிரி வேறு யார்கிட்டையாவது இந்த காசு இவ்வளோ நகை பணம் கொடுத்துருந்தா அவங்க எல்லோரும் ஜாம் ஜாம்னு சந்தோஷமாக கால் மேலே கால் போட்டு இது எல்லா காசையும் வந்து செலவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீ அப்படி கிடையாதுடா, எனக்கு வந்து நீ புருஷனாக கிடச்சதுக்கு நம்ம வந்து நான் கொடுத்து வச்சுருக்கணும் ரொம்ப அப்படிங்கிறப்ப, பரவாயில்ல இருக்கட்டும், எத்தனை நாள் நம்ம வந்து இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போகிறப்ப வந்து கதவு பாரதி வேறு வாசலில் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு போயிட்டு தாப்பா போட்டுட்டு இங்கே வந்து அழகரை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அதோட முடியுது எபிசோட்.